வருங்கால மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கு அன்பு கலந்த அன்பு வணக்கம். PGTRB தேர்வு மாற்றப்படுமா? ஓகேவா? இதுதான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஆப் டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி கேட்டே இருக்கீங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். ஒன்றே ஒன்று தான் புரிச்சா? அதாவது வந்து தேர்வு எந்த நேரம் வச்சாலும் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் சார், நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும், நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. புரிச்சா? ஒரு தேர்வில் வெற்றி பெற முதல் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? நம்பிக்கை. நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். கான்ஃபிடன்ட் இருந்தால் கண்டிப்பாக நீ ஜெயிப்பீங்க. புரிச்சா? கண்டிப்பாக ஜெயிப்பீங்களா? ஜெயிப்பேன்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ணுப்பா. சரிப்பா, முதல் விஷயம் நம்மளோட தன்னம்பிக்கை. புரிச்சா? இன்னொன்று, அதாவது தேர்வு மாற்றப்படுமா கேட்டால் 100க்கு 97% மாற்றப்பட வாய்ப்பே கிடையாது. என்ன சார் காரணம் கேட்டால், சொப்பன வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போது செப்டம்பர் 28 தேர்வுன்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதுக்கப்புறம் என்னாச்சு, அது கொஞ்சம் என்ன சொல்ற குரூப் 2 எக்ஸாம் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ண என்ன சொல்கிறாங்க, அக்டோபர் 12 மாற்றினாங்க. அக்டோபர் 12 மாற்றினாங்க. புரிஞ்சா? இப்போ திரும்பி அக்டோபர் 12லேருந்து அடுத்த எக்ஸாம் பண்ண கேட்டால் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி நண்பா. ஏன்னா அடுத்து தீபாவளி வருது, அப்படியே விட்டு அடுத்து டெட் எக்ஸாம் வருது நவம்பர் 15, 16. புரிஞ்சா? அப்போ மாற்றப்படுமான்னு கேட்டால் 100க்கு என்ன சொல்ற ஒரு 97% கண்டிப்பாக மாற்றப்பட மாட்டாது. புரிஞ்சா? அதனால எப்போதுமே தயார் நிலையில் இருக்கணும் நீங்கள். புரிஞ்சா? நாளைக்கே எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணால் நீங்கள் வெற்றியை வந்து வசப்படுத்தணும். புரிஞ்சா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் நினச்சிங்க. இந்திய ராணுவ வீரர்கள் அவங்க வந்து திடீர்னு வந்து ஏதோ ஒரு கண்ட்ரி வந்து அட்டாக் பண்ணுறாங்கன்னா அதுக்கு எப்போதுமே தயார் நிலையில தான் இருப்பாங்க. புரிச்சா? அந்த மாதிரி தான் இந்த PGTRB தேர்வும். நம்ம வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு போர். புரிச்சா? இந்த போர் எப்போ நடந்தாலும், சொல்ல அக்டோபர் 12 சரி, இல்லை அக்டோபர் 1 நடந்தாலும் சரி, எப்போதுமே அலர்ட்டாக தான் இருக்கணும். புரிச்சா? அந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நான் பார்க்குற எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் கண்டிப்பாக தேர்வு வெற்றி பெறணுங்கிறத என்னோட எண்ணம். புரிச்சா? நம்பிக்கையோட படிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பயப்படாதீங்க. தேர்வு வந்து அக்டோபர் 12 வந்துருச்சுன்னு சொல்லி யாரும் பயப்படாதீங்க. ஏன்னா நிறைய பேர் நினைக்கிறேன் தேர்வு தேதி வந்து அக்டோபர் 12 20 நாள் தான் இருக்குது. பயப்படாதீங்க. இன்னும் நிறைய பேர் சார் மறந்துருச்சு சார், சார் மறந்து சார் சொல்கிறீங்க. புரிச்சா? நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதாவது தப்பா நினச்சிங்க, நம்ம எல்லாரும் ரோபோ கிடையாதுங்க. இப்போ நான் ரோபோ கிடையாது, எங்கள் அப்பா ரோபோ கிடையாது, எங்கள் அம்மா ரோபோ கிடையாது. எல்லாத்துக்குமே என்ன சொல்ல மறதிங்கிறது வரும். புரிச்சா? ஒரு 10 விஷயம் படிக்கிறேன்னா 8 விஷயம் வந்து கொஞ்சம் ஞாபகம் இருக்கும். அதாவது 8 விஷயம் வந்து கொஞ்சம் ஞாபகம் இருக்கும், 2 விஷயம் கொஞ்சம் மறந்து தான் போகும். புரிச்சா? அப்படியெல்லாம் 10 விஷயம் படிக்கிறீங்களா, அதில் 5 விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கும். புரிச்சா? 3 விஷயம் கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும், 2 விஷயம் மறந்து தான் போகும். புரிச்சா? இதுதான் வந்து இயற்கை. இதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிச்சா? இதை வந்து புரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் யூஸ் ஆகும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அது எக்ஸாம் பார்ப்பீங்க தெரியுமா, அந்த ஆப்ஷன் பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு விடை தெரியும். புரிச்சா? அந்த நம்பிக்கை இருந்தால் போதும், கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதை விட்டுட்டு வந்து மறந்துருச்சே, அது படிச்சோம் இது படிச்சோம் நம்ம எழுதவே வேணாம். இந்த 20 நாள் உங்களை நான் முக்கியமாக சொல்கிற மொதல் அஜெண்டா என்ன தெரியுமா? இத்தனை நாள் படிச்சீங்க, நோட்ஸ் எடுத்து தானே படிச்சிருப்பீங்க. அந்த நோட்ஸை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணிக்கங்க. அது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒன்று.
ஏன்னா அது உங்கள் வெற்றிக்கு ரொம்ப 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 முக்கியமாக இருக்கும். புரிஞ்சு? இத்தனை நாள் படிச்சிருப்போம் கண்டிப்பாக தான் சொல்றது. இப்போ நோட்டிஃபிகேஷன் ரொம்ப நாள் ஆச்சு, நீ எக்ஸாமுக்கு ஒரு 20 நாள் தான் இருக்க போகுது. அக்டோபர் 12 கண்டிப்பாக தேர்வு நடக்க தான் போகுது, நடக்க தான் போகுது. புரிஞ்சா? இந்த 20 நாள், நீ ஒரு 20 நாள் இருக்குது, உட்காந்து என்னென்ன நோட்ஸ் எடுத்தோம் அது எல்லாமே ஒரு டைம் ரீகால் பண்ணுங்க. புரிஞ்சா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு 5 நான் சொல்கிறேன், ஒரு 10 கொஸ்டின் நான் சொல்கிறேன். இந்த 10 கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பான். ஒன்று வந்து அந்த என்ன சொல்ற தொகை நிலை தொகை நிலை தொடர், அது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 10th book இருக்குது, அது பார்த்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் அணிகள் பார்த்து வச்சுக்கோங்க. ப்ளஸ் வினா விடை பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வீடியோ கொடுத்துட்டு எல்லாத்துக்கும் வீடியோ இருக்குது, வினா விடை பார்த்து வச்சுக்கோங்க. எதுகை மோனை இயைபு கண்டிப்பாக கேட்பான். புரிச்சாம்பா? அதே மாதிரி வலு ஒழு அமைதி வளாநிலை, புரிச்சா? இது வந்து கண்டிப்பாக படிச்சு வச்சுக்கோங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அந்த ஆர்த்தர் நேம், பெருஞ்சித்திரனார் யார், பாரதிதாசன் யார், பாரதியார் யார், அவங்களோட இயற்பெயர்கள் என்ன, அவங்க என்ன நூற்கள் ஏற்றிருக்காங்க, அந்த மாதிரி கேள்வி படிச்சு வச்சுக்கோங்க. இதை கிளியர் கட்டாக ஒரு டைம் பார்த்தாலே போதும், 10 கொஸ்டின் அடிச்சிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் அப்படி இப்படி போட்டோம்னா ஒரு 15 கொஸ்டின் கண்டிப்பாக நீங்கள் அடிச்சிருவீங்க. நான் கான்ஃபிடன்ட் இருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே PGT Tamil கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. இப்போ நம்மளுக்கு என்ன டார்கெட்னா மேஜர். முடிச்சா அதை பார்த்தா இங்கே எல்லாரும் பயப்படுறீங்க. முடிச்சா ஆல்ரெடி மேஜருக்கு எல்லாருமே படிச்சிருப்பீங்க, எல்லாருமே இப்போ வரைக்கும் எல்லாருமே கரண்ட்டில் கண்டிப்பாக நல்லா படிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். முடிச்சா உங்களை நீங்கள் நம்புங்க. செல்ஃப் வந்து நம்ம வந்து ஜெயிச்சிருவேன். நான் வந்து வரக்கூடிய அக்டோபர் 12 PGTRB exam எழுதுறேன். எழுதி முடிச்சுட்டு நல்லபடியாக வந்து தீபாவளியை கொண்டாடுறேன். புடிச்சா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர் 2 மாதம் நல்லா ஜாலியாக இருக்கேன். ஜனவரி மாதம் ரிசல்ட் வருது. ரிசல்ட்டு வரும்போது என் கையில் என்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக இருக்கும்ல, இருக்கும்ல, இருக்கும்னு நினச்சி போய் தேர்வு எழுத போங்க, கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் நான் கவுன்சிலிங் போகிறேன். மார்ச் மாதம் அப்பாயின்மெண்ட் வாங்குறேன். என்ன சார் அதுக்குள்ள கான்ஃபிடன்ஸ் சொல்றீங்கன்னு கேட்டால் எலெக்ஷன் வருது, சீக்கிரமாக இதெல்லாம் முடிச்சு அவங்க இது போஸ்டிங் போட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு கணக்கு இருக்கும்ல, கொஞ்சம் யோசிங்க. அப்போ போஸ்டிங் போட்டுருவாங்க. போஸ்டிங் போட்டு ஏப்ரல் மாதம் மொதல் மாதம் சம்பளம் வாங்கி என்ன பண்ணுவீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. புரிஞ்சா? அந்த நம்பிக்கை இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து எக்ஸாம் டேட் வந்து மாற்றி வச்சுருவாங்களா, எக்ஸாம் டேட் மாற்றி வச்சுருவாங்க கிடையாது. எக்ஸாம் கரெக்டாக அக்டோபர் 12 நடக்கலாம் இந்த 20 நாள். புரிஞ்சா? அது மாறி போனால் ஒரு பிரச்சனை கிடையாது. அது மாறி போனால் ஓகே, நீ என்ன சொல்கிறது, ஒரு 10 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, பண்ணட்டும், ஓகே. ஆனால் மாறுமான்னு கேட்டால், என்னைய கேட்டால் கண்டிப்பாக மாற்ற வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக அக்டோபர் 12 தேர்வு வரதான் போகுது. நல்லபடியாக படிங்க. என்ன சொல், இனி வரக்கூடிய 20 நாட்களும் ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியமாக இருக்குது. புரிச்சா? ஏன்னா அதாவது வந்து நம்ம என்ன சொல்ல, ஒரு வேலை இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்துங்க, நம்ம ஒரு சின்ன வயசுலேருந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு சின்ன வயசுல இருப்போம். புரிச்சா? இப்போ நிறைய பேர் எல்லாமே 10th +2 முடிச்சு தான் வந்திருப்போம். ஓகேவா? எல்லாருமே இங்கே 90s kids தான். நம்ம படிக்கும் போது யோசிச்சிருப்போம், நம்ம 10th எவ்வளோ படிச்சிருப்போம், 10th +2 எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்போம், கடைசி நாளில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் தான் இப்போ நம்மகிட்ட இருக்குது. புரிச்சா? இந்த 20 நாள் நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க இஷ்டப்பட்டு வாழலாம். நல்லா வச்சுக்க, 20 நாள் கஷ்டப்பட்டீங்கன்னா வாழ்நாள் முழுக்க அதாவது இஷ்டப்பட்டு வாழலாம். புரிச்சா? இதை நீங்கள் மனசில் நினச்சிக்கணும். புரிச்சான்பா? அதனால இந்த 20 நாள் கொஞ்ச நாள் தூக்கம் கூட போனாலும் பரவாயில்லைங்க வாழ்க்கையில். அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிச்சுட்டு அக்டோபர் 12 எக்ஸாம் முடிச்சுட்டு நல்லா தூங்குங்க.
நல்லா படிச்சுட்டு போய் எழுதுங்க. புரிச்சா? இப்போ என்ன நிறைய பேர் நினைக்கிறீங்கன்னா, சார் இப்போ நான் ஒன்றே சொல்கிறேன், தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணிடுவீங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி நான் சொன்ன வாட்ஸ்அப்பில் நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 10-12 கொஸ்டின் கண்டிப்பாக வந்துடும். அப்போ அதை விட்டுருவோம். புரிச்சா? ஏன்னா வந்து பார்ட் ஏங்கிறது கட் ஆஃபில் கிடையாது, பார்ட் பி தான் இங்கே மெயின். பார்ட் பி என்ன? மேஜர். மேஜர் 110 கொஸ்டின் இருக்குது. புரிஞ்சா? என் நம்பிக்கைப்படி English major, example English major எடுத்துக்குவோம். புரிச்சா? இங்கிலீஷ் லிட்ரேச்சர் மாடர்ன் லிட்ரேச்சர் இருக்குது, அதே மாதிரி இதெல்லாம் இருக்குது. புரிச்சா? இப்போ அதில் பார்த்தீங்கன்னா பாருங்க, மொத்தம் 10 சிலபஸ் இருக்குது. 10 சிலபஸ் படி 10 பாயிண்ட் இருக்குது. புரிச்சா? இப்போ இந்த 10 பாயிண்ட் கண்டிப்பாக நம்ம படிச்சிருப்போம். இதை ஒரு டைம் ரீகால் பண்ணுங்கள், நல்லா படிங்க. படிச்சீங்கன்னா அப்படி பார்த்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக சொல்கிறது ஒரு 95-100 கொஷின் கண்டிப்பாக போட்டுருவீங்க. இன்னொன்று நல்லா என்ன சொல்கிறது, எக்ஸாம் போகும்போது ஒவ்வொரு கொஷினும் படித்து பாருங்க. ஓகேவா? நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? பதட்டம், பயம். நல்லா படிச்சிருப்பான் அவன் வந்து என்ன சொல்ற தப்பா நினச்சிக்கோங்க, நல்லா படிச்சிருப்பான் அவன் வந்து எல்லா விடையும் அவனுக்கு தெரியும். ஆனால் அவனை தோக்கடிக்கிறது ஒன்றே ஒன்று, பயம், பதட்டம். ஒரு மனுஷனை தோக்கடிக்கிற மொதல் விஷயம் தெரியுமா? பயம். பயப்படாதீங்க, ஜாலியாக இருங்க. புரிச்சா? கண்டிப்பாக நான் பாஸ் பண்ணிடுவேங்க PGTRB. நான் அடுத்த வருஷம் எனக்கு நான் டீச்சர் ஆயிடுவேங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர். +1 +2க்கு நான் தான் மேக்ஸ் எடுக்க போகிறேன். முடிச்சா? நான் கவனிச்சா கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி நினச்சி படிங்க. இந்த 20 நாள் கண்டிப்பாக போயிடுவீங்க. புரிச்சா? அந்த கான்ஃபிடன்ட் இருக்கணும். அந்த கான்ஃபிடன்ட் தான் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நான் சொல்கிறேன், ஆனதானே சொல்கிறேன், யார் என்ன சொல்கிறாங்கன்னு தெரியாது, நான் உங்களை சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. நம்பிக்கையாக இருங்க, நம்பிக்கையாக இருங்க, அவ்வளோதான். புரிச்சா? இந்த 20 நாள் நல்லபடியாக பாடுபடுங்க, அதுதான் மெயினாக நான் சொல்கிறது. புரிச்சா? அப்போ மேஜரை நம்ம பாட்டோம். புரிச்சா? மேஜரில் வந்து மொத்தம் வந்து 110 கொஷின், கண்டிப்பாக 95 கொஷின் போட்டுருவீங்க. புரிச்சா? நீங்கள் சிலபஸ் படி கண்டிப்பாக வந்து படித்து வச்சிருப்பீங்க, இன்னும் முடிச்சிருப்பீங்க நான் நம்புறேன். முடிச்சதை நோட்ஸ் எடுத்து ஒரு டைம் திரும்பி நல்லா ஒரு டைம் ரிவிஷன் படிங்க. ரிவிஷன் தான் மெயின். புரிச்சா? அதாவது ஒரு தேர்வில் வெற்றி பெறனா பயிற்சியும் முயற்சியும் வேணும். புரிச்சா? முயற்சி எடுத்தாச்சு, பயிற்சி தான் இப்போ வேணும். பயிற்சி, ரிவிஷன், ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட்டு, இது ரெண்டுமே. ஆன்லைன் நிறையா ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது, அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணாலே போதுங்க, ஜெயிச்சிடலாங்க. முடிச்சா? அதுக்கப்புறம் சைக்காலஜி இருக்குது. சைக்காலஜி எவ்வளோ? 30 கொஷின் வருது. இப்போ இதில் தான் சிக்கல். சைக்காலஜி புது சிலபஸ் மாற்றிருக்காங்க, இது இன்னும் படிக்கணும். அந்த சிலபஸில் என்னென்னா நம்ம பிஎட்ல படிச்சது தான் இருக்குது, அது பெருசாக இல்லை. ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் இந்த சேனல் வீடியோ பார்க்குற எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அப்போ அதை வந்து தயவு செஞ்சு இன்னொரு டைம் ரீகால் பண்ணிக்கங்க. அது இந்த 20 நாள் ரீகால் பண்ணிக்கங்க. புரிச்சா? ரீகால் பண்ணோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அதில் ஒரு 30க்கு 25 கொஷின். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு என்ன சொல்ல ஒரு 100 கொஷின் வச்சுக்கோங்க. 100 கொஷின் போட்டோம். இதில் அதாவது மேஜரில் 110 கொஷின்னா 100 கொஷின் போட்டாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 25 கொஷின், 125 கொஷின் போட்டீங்க. ஜிகேல அப்படி எப்படி போட்டால் 130, 131, ஒரு 6 கொஷின். புரிச்சா? கொஞ்சம் மேலோட்டமாக பார்த்துட்டு போயிருங்க. கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸு, கொஞ்சம் என்னென்ன நடந்திருக்கு, நம்ம என்ன சொல்கிறது, கண்டிப்பாக முதல்வரை பற்றி ஒரு 2 கேள்வி வந்துடும். புரிச்சா? அன்பு கரங்கள் ஸ்கீம் என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் தாயுமானவன் திட்டம் எது கொண்டு வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு 2 ஸ்கீம் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. இப்போ அதுதான் ட்ரெண்டு. புரிச்சா? ஏன்னா வந்து தனிப்பட்ட முறை சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக ஒரு 2 கேள்வி வந்துடும். புரிஞ்சா? நம்ம தமிழ்நாடு ஸ்கீம்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு போயிருங்க. புரிஞ்சா? அதை பார்த்தா கண்டிப்பாக ஒரு 2-3 கேள்வி வந்துடும். அப்போ அப்படி இப்படி பார்த்தா பாருங்கள், நீங்கள் வந்து 140, 130, 140 கொஸ்டின் போட்டுருவீங்க, கரெக்டாக போட்டுருவீங்க. புரிஞ்சா? நிறைய பேர் நினைப்பீங்க, அப்போ தமிழ் எஜுகேஷன் அது வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் போதுமானது, கட் ஆஃப் இங்கே தான் வருது. புரிஞ்சா? இப்போ 138 கொஸ்டின் எடுத்தீங்கன்னா நீங்கள் தாங்க டாப்பரு. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இப்போ கீழே கமெண்ட் வரும், சார் என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும் சார். ஏங்க கஷ்டம்னு நினச்சிட்டு போனால் கஷ்டமாக தான் இருக்கும். புரிச்சா? கண்டிப்பாக ஒரு பேஜில் 2 கொஸ்டின் தான் இருக்க போகுது. கொஸ்டின் பேப்பர் அந்த லென்த்தாக தான் இருக்க போகுது. ஒரு கொஸ்டின் கூட்டுருக்கார மாதிரி கொடுக்க போகிறான். அதே மாதிரி பொருத்தமானவற்றை தேர்ந்தெடுக்க, பொருந்தாதை தேர்ந்தெடுக்கன்னு கொடுக்க தான் போகிறான். கொஸ்டின் ஒவ்வொன்றும் லென்த்தாக தான் இருக்க போகுது. ஒவ்வொன்றும் படித்து பொறுமையாக அட்டன் பண்ணுவோமே. புரிச்சா? 3 மணி நேரம் இருக்குது. நம்ம டார்கெட் அதாவது பார்த்தீங்கன்னா 3.5 மணி நேரம் இருக்குது. புரிச்சா? 3 மணி நேரம் கணக்கு வச்சுக்கோ. 150 கொஸ்டினுக்கு 180 நிமிஷம் இருக்குது. புரிச்சா? நல்லா முடிச்சுக்கோங்க. அதாவது 150 கொஸ்டின் நான் தமிழ் எஜுகேஷன் இங்கே விட்டுறேன். புரிச்சா? அதை நம்ம சீக்கிரம் முடிச்சோம், அது இன்னும் 20 நிமிஷம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். 150 நிமிஷம் இருக்குது. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷம் பொறுமையாக நல்லா நீட்டாக நிதானமாக படித்து பார்த்தா போதுமான. இன்னும் நம்ம மேஜர் தான் கேட்க போகிறாங்க. இப்போ நிறைய பேர் ஹிஸ்ட்ரி மேஜராக இருப்பீங்க, ஆசைப்பட்டு ஹிஸ்ட்ரி படிச்சிருப்பீங்க, அந்த மேஜராக தான் கேள்வி வரப்போகுது. அப்போ அதை நம்ம யூசர் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். புரிச்சா? அதை நம்ம கஷ்டமாக இருக்கும், அதை ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினச்சிட்டு போனோம்னா கஷ்டமாக தான் கேள்வி வந்துடும். ஈஸி, நான் கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன், அந்த கான்ஃபிடண்டாக போங்க, கண்டிப்பாக பாஸ் பண்ணிட்டு வருவீங்க. புரிஞ்சாம்பா? கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீங்க. அதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். நீங்கள் நிச்சயமாக ஜெயிச்சுட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புரிஞ்சா? எக்ஸாம் வந்து அக்டோபர் 12 கண்டிப்பாக நடக்கும். புரிச்சா? 97% கண்டிப்பாக நடந்துடும். இல்லை சில இடர்பாடுகள் வந்தால் ஒரு 2-3 வாரம் தள்ளி போகும் ஒழிய கண்டிப்பாக 100க்கு 97% வந்துடும். ஏன்னா அது என்ன காரணங்க சொல்லிட்டேன், ஏன் வர வாய்ப்புன்னு சொல்லிட்டேன். தீபாவளி வருது, ப்ளஸ் டெட் எக்ஸாம் வருது. அந்த கான்செப்ட் பண்ணி, ஏன்னா ஆல்ரெடி செப்டம்பர் 28க்கு வச்சு தான் இப்போ அக்டோபர் 12 போயிருக்கு. புரிச்சா? இன்னும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க கேட்டால் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான் ராஜா. சரி, நல்லபடியாக படிங்க, கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அதான் மட்டும் நீங்கள் கான்ஃபிடன்ட், வெற்றி நிச்சயம் எழுதணும்.